வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்க வேலையில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சத்தை ஒவ்வொரு நாளும் தொட்டுட்டு இருக்கு கடந்த 3-4 நாட்களாக. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 159 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் 160ஆம், 10 கிராம் 1600ஆம், ஒரு கிலோ 1,60,000 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. கடந்த 3 நாட்களாக நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 10,000 பக்கமாக வெள்ளியோட விலையானது உயர்ந்து காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்னைக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 65 ரூபாயும் சவரனுக்கு 520 ரூபாய் மேற்கொண்டு விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,673ஆகவும், கால் பவுனோட விலை 23,346ஆகவும், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93,384 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. கிராமுக்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 480 ரூபாய் மேற்கொண்டு விலை உயர்ந்து காணப்படுகிறது. இதன் மூலமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,700ஆவும், கால் பவுனோட விலை 21,400ஆம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 85,400 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கம்மியாக தான் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு 86,000 87,000 குறைந்தபட்சமாக 85,000 84,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் $3,800 தாண்டி வந்திருக்கு. இது எங்க இந்த வாரத்தில் $4,000 தாண்டி உயருமோ அப்படிங்கிற அச்சமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கிட்ட நிலவுது.